ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா murangaipoo poriyal எப்படி செய்யலாம், murangaipoo நம்ம எடுத்துக்கிறனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, என்னென்ன நோய்கள் நம்ம உடம்புல குணமாகுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருங்கைப்பூ பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைப்பூ வந்து மரத்திலிருந்து எடுத்து நல்லா அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. கடையிலையும் கிடைக்குது. நீங்கள் வாங்கி அந்த காம்பெல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பவும் போல் ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டு நார்மலாக எப்பவுமே தாளிக்கிற மாதிரி தாளித்து விட்டுருங்க. இந்த முருங்கைப்பூ வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. நம்மளுக்கு காய் முருங்கை காய் சாம்பாரில் போடுவோம், முருங்கை இலையை பொரியல் பண்ணுவோம். ஆனால் இந்த பூவை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஆனால் காயிலையும் இலையிலையும் இல்லாத குணங்கள் எல்லாமே இந்த முருங்கைப்பூவில் இருக்குங்க. முருங்கைப்பூ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நிறையா மருத்துவ குணங்கள் கொண்டதுங்க. வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா நம்மளுக்கு நல்லா தாளித்து விட்டு வணங்கினதுக்கப்புறம் முருங்கைப்பூ வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிறத போட்டு லைட்டாக நம்மளுக்கு தேவையான உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணியே சேர்த்த வேண்டாம். முருங்கைப்பூலேயே வந்துட்டு நம்மளுக்கு நல்லா தண்ணி வரும். இந்த மாதிரி ஒரு கால் பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரத்துக்குள்ளே நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வணங்கிருங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பூ ஆட் பண்ணி இறக்கிடலாங்க. தேங்காய் பூ போடலின்னா நீங்கள் வந்து முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முட்டை சேர்த்துறீங்கன்னா முட்டை பொரியல் மாதிரி சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கைப்பூ நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குங்க. நம்மளுக்கு வந்து கிருமிகள் அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்கும். ஏன்னா வந்துட்டு இந்த முருங்கைப்பூவில் வந்து விட்டமின் ஏ வந்து ஏராளமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வைக்கு வந்து சூப்பராக இது உதவுங்க. கண்ணில் வந்துட்டு வறட்சி தன்மையை வந்து அது குறைச்சி நல்ல ஈரப்பதத்தை கொடுத்து நல்லா கண்ணுக்கு வந்து செம்மையாக ரிசல்ட் கொடுக்குங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு முருங்கைப்பூ எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்ணாடியே போட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்துட்டு பித்தம் வந்து அதிகமாக இருக்கிறனால தான் எல்லா நோய்களும் வர்றதுக்கு காரணமேங்க. இந்த முருங்கைப்பூவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பித்தத்தை வந்து குறைக்குதுங்க. பித்தத்தை குறைச்சி நம்ம உடம்ப வந்து குளிர்ச்சியாக வச்சுக்குங்க. அதனால் கண்டிப்பாக முருங்கைப்பூவை நீங்கள் இனி எங்கே பார்த்தாலும் வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. காய வச்சு பொடியாகவும் ஆக்கி பொடியை கலந்து தண்ணியில் குடித்தாலும் சுகரெல்லாம் நல்லா குறையுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைப்பூ வந்துட்டு நீங்கள் ரெகுலராகவே வாரத்தில் ஒரு நாளைக்காவது எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட உடல் வலியும் குறையுங்க, மன சோர்வும் குறைஞ்சு நம்மளுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. Vitamin A, B, B twelve, C, D, zinc, magnesium, potassium சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு முருங்கைப்பூவில் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக முருங்கைப்பூ வந்துட்டு வாரத்தில் ஒரு நாளைக்காவது எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல மீண்டும் நாளை சந்திக்கலாம். Bye bye, see you all.